வெள்ளிக்கிழமை விஷயத்துல சில விஷயங்கள் நம்ம தவிர்ந்து கொள்ளவும் வேண்டும் சில விஷயங்களை தவறாகவும் நம்ம புரிந்து இருக்கிறோம் வெள்ளிக்கிழமையில் பிரயாணம் போகக்கூடாது அப்படின்னு பலர் என்ன செய்திருக்கிறார்கள் அதாவது புரிந்து வைத்திருக்க முக்கியமான பிரயாணம் இருக்கும் இது வந்து ஜும்மாவை கட் பண்றதுக்கிட்டே நம்ம பிரயாணம் போற மாதிரி இருக்குமோ என்ற ஒரு மன சங்கடத்தால் என்ன செய்ய மாட்டார்கள் ஜும்மாவுக்கு போக மாட்டார்கள் ரசூல்லாய் சலா அலுவலம் சொல்லி இருக்கிறார்கள் வெள்ளிக்கிழமை உங்களது பிரயாணத்தை தடுக்க கூடாதுன்னு சொன்னார் வெள்ளிக்கிழமை உங்களது பிரயாணத்தை என்ன செய்யக்கூடாது தடுக்க கூடாது ஒரு அலுவலையும் தவிர்க்க சொல்லி ரசூல் சலாஹம் அவர்கள் சொல்லவில்லை அந்த நேரத்திலே ஒரு வேலை இருக்கிறது நீங்கள் போக வேண்டும் அப்படி என்றால் வெள்ளிக்கிழமை என்பதற்காக தவிர்க்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை தவிர்க்கிறது அவருடைய விருப்பம் ஆனால் தவிர்க்க வேண்டும் இல்லை என்று நான் குறையுள்ளவன் என்கின்ற எண்ணப்பாடு வர வேண்டிய அவசியம் கிடையாது அதே நேரத்தில் ரசூல் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக தொழுகின்ற ஒரு நாளாக ஸ்பெஷலாக இரவு வணக்கம் செய்கின்ற ஒரு நாளாக என்ன செய்ய வேண்டாம் ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லி சொன்னார் சில செய்திகளை சொல்வார்கள் பெருநாள் தினத்தின் இரவில் தொழுதா என்ன நன்மை ஹஜ்ஜி பன்னா தகத்துல இரவு என்ன நன்மை அப்படின்னு வரக்கூடிய எல்லா செய்தியுமே ஆதாரமற்ற செய்திகள் மாற்றமாக ரசூல் சல்லா அலுலாம் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலான ஒரு வாதத்தை செய்வதை தடுத்தார்கள் துாவை தவிர துஹாவுக்காக ஈடுபடுவதை தவிர மற்றபடி தொழுவது நோன்பு பிடிப்பது இது போன்ற வேலைகளை ரசூல்லாய் சல்லா அல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் தடை செய்திருக்கிறார்கள் அப்படி செய்யக்கூடாது ரசூல் சல்லாமுட மனைவியர்கள் ஒருவர் நோன்பு பிடித்திருக்கிறார்கள் ரசான் கேட்கிறாங்க இன்றைக்கு நேற்று நோன்பு பிடிச்சீங்களா வியாழக்கிழமை நோன்பு வைத்திருக்கிறா இல்லை நாளை நோன்பு வைப்பீர்களா இல்லை அப்படின்னா என்ன செஞ்சிருங்க நோன்பை விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள் வெள்ளிக்கிழமை ஒருவர் நோன்பு பிடிப்பதாக இருந்தால் இரண்டு இருக்கணும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடிக்கின்ற நோன்பு வெள்ளிக்கிழமை அப்படின்னா என்ன செய்யலாம் நோன்பு வைக்கலாம் அல்லது வெள்ளியின் சனி என்ன செய்யணும் வெள்ளிதான் வைக்க நினைக்கிறவர் வெள்ளியும் சனியை சேர்த்தால் அல்லது வியாழனையும் வெள்ளியையும் சேர்த்து என்ன செய்யுங்கள் நோன்போயுங்கள் என்று சுல்லாயி சலலாஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதை நம்ம பார்க்கணும் அதுக்கு அடுத்ததாக ரசூலி சலல்லா அலிவசல்லாம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் தும்மாவுடைய சில விஷயங்களை ரசூல்லி சலலாஹ் அலி வல்லாம் அவர்கள் சொன்னார் அதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் தும்மா தினத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தோடு வருவதற்கு ரசூல்லாயி சலாஹா அலிவசல்லாம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் வலியுறுத்தி இருக்கிறார் இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை தான் இங்கே ஞாபகப்படுத்துகிறேன் சுழ்வாயு சிலலா அவ்வளவு செல்லும் அவர்கள் நேரத்தோடு நேர காலத்தோடு பள்ளிக்கு வருவதைவாயு அமலு நிறைய வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் அது ஒரு அழகான செய்தி சொல்லி யாரெல்லாம் நேரத்தோடு வருகிறார்களோ மழக்குமார்களை செய்வார்கள் எல்லா நோன்புக்கும் எல்லா அமல்களுக்கும் ஒரு மலைக்கு இருப்பார் நன்மை எழுத தீமை எழுத மலக்குமார்கள் இருப்பார்கள் அது அவர் செய்து விட்டாரா செய்யவில்லையா என்பதற்கான அமலுக்குமார்கள் ஆனால் ஜும்மாவுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தோடு வருவர்களுக்கு என்ன எஸ்பெஷலான மலர் என்ன செய்வார்கள் இருப்பார்கள் அவர்கள் பள்ளியுடைய வாயில்கள் செய்வார்கள் உட்கார்ந்து இருப்பார்கள் வரக்கூடியவர்களுடைய யாரெல்லாம் ஆரம்பமாக வருகிறார்களா ஆரம்பமாகத்தான் ஒன்று இரண்டு மூன்று அல்ல அப்படி இல்ல முதல் நேரம் ஒன்று இருக்குது அந்த நேரத்துல யாரெல்லாம் வருகிறார்கள் முதல் நேரம் என்கின்ற ஒரு நேரம் இருக்குது அந்த நேரத்துல யாரெல்லாம் வருகிறார்களோ அதாவது மிக ஆரம்பமாக யார் வருது ஒரு ஊர்ல வந்து யாருமே ஜும்மாக்கு வரது இல்லைன்னு தும்மா இம்மாம்பர்ல ஏனவரதா வைங்க அப்ப மாட்டாங்க அதுக்கு முதலாவது ஒரு நேரம் இருக்கிறது தும்மாவுக்கு நல்லா இடத்துல ஒரு ஆரம்ப நேரம் என்கின்ற ஒன்று இருக்கிறது அந்த நேரத்துல யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரு ஒரு ஒட்டகம் கொடுத்த கூலி என்ன செய்யும் எழுதப்படும் ஒரு ஒட்டகம் குர்பானி செய்த ஒரு கூலி எழுதப்படும் இரண்டாவது கட்டமாக யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு மாடு அப்படியே இல்லை பல விஷயங்களை குர்பானியை கொடுத்த நன்மைகள் எழுதப்படும் என்று இமாம் மிம்பரில் ஏறி விட்டால் இமாம் மிம்பரில் ஏறி விட்டால் அப்படின்னா என்ன தொழுகைக்கு ஜும்மாவுக்கு ஒரு நேரம் இருக்குது இமாம் பிந்தி ஏறினாலும் அதை நிலைமை நினைச்சிட கூடாது எப்ப ஏறணும் அப்ப அவரும் ஏறணும் அந்த நேரத்துல ஏறி விட்டார் என்று சொன்னால் ஏன்னா சிலர் இமாமுடைய கையில அதை வச்சுக்கிறாங்க இமாம் ஏறும் வரைக்கும் இந்த வழக்கு மாதிரி என்ன செய்வாங்க அப்ப அப்படியே இருந்து கொண்டிருப்பாரு அப்படி இல்ல ஜும்மாவுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது அந்த நேரத்துல என்ன செய்யணும் இமாம் ஏறணும் இமாம் அசன் நேரத்துல விம்பர்ல ஏறினாலும் வழக்கு மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க வழங்கக்கூடாது இமாம் ஏறி விட்டால் என்ன செய்துவிடும் மறக்குமார்கள் ஏடுகளை மூடிவிட்டு அவர்களும் ஜும்மாவை நோக்கி என்ன செய்வார்கள் திரும்பி விடுவார்கள் என்று ரசூல் அலுவலம் அவர்கள் சொன்னார்கள் இது எதுக்குரிய சிறப்பு யாரெல்லாம் ஆரம்பமாக இரண்டாவது கட்டமாக மூன்றாவது கட்டமாக நான்காவது கட்டமாக ஜும்மாவுக்கு வருகிறார்களோ அவர்களுக்குரிய கூலி என்று ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் சொன்னார்கள் இஸ்லாமிய வரலாற்றில் பல அறிஞர்கள் பல இமாம்கள் எப்படி பழகி இருந்தார்கள் என்று சொன்னால் காலையில சுபகளை இருந்து ஜும்மா வரவுமுறைக்கும் அவர்கள் வேறு எந்த அலுவல்களையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள் அதற்காக வியாழக்கிழமையிலிருந்து என்ன செய்வது வெள்ளிக்கிழமை இரவில் இருந்தே என்ன செய்வார்கள் தயாராகி விடுவார்கள் காலையில இருந்து அவர்களுடைய அந்த சிந்தனை இருக்கும் அவர்கள் என்ன செய்வார்கள் நேரத்தோடு அமர்வது என்பதை ஒரு தனி பகுதியாக அவர்கள் என்ன செய்வார்கள் வைத்திருந்தார்கள் அதே நேரம் இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இது ஜும்மாவுடைய சிறப்போடு சம்பந்தப்பட்டதை தவிர ஜும்மா நிறைவேறுதல் என்ற கடமையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல

அதான் கேட்ட பின்னா ரசூல் செல்லா சொல்லிய காலத்தில் அதான் எப்பொழுது சொல்லப்படும் இமாம் மிம்பர்ல ஏறிய பின்னர் தான் சொல்லப்படும் எனவே ஒருவர் இமாம் மிம்பர்ல ஏறி அதான் சொல்லிருக்கின்ற நேரத்தில் பள்ளிக்கு வந்துட்டார் என்று சொன்னார் அல்லது இமாம் ஹுத்துபாவுடைய ஒரே நேரத்தில் பள்ளிக்கு வந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு ஜும்மாவுடைய கூலி கிடைக்கும் அவருக்கு ஜும்மாவில் கலந்து கொண்ட ஜும்மாவில் தொழுத அந்த கூலி கிடைக்கும் வாஜிம் நிறைவேறிவிடும் அதெல்லாம் நிறைவேறாது எந்த கருத்தும் இல்லை நிறைவேறிவிடும் எது அவருக்கு தப்பி போகும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு அந்த நாள் அவருக்கு கிடைக்க இருந்தது என்ன செஞ்சிடும் தப்பி போய்விடும் ஒரு மிகப்பெரிய அருள் அல்லாத ஒரு நியமன் அவருக்கு என்ன செய்துவிடும் அந்த நேரத்தில் தப்பி போய்விடும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரி வருவதில் வலியுறுத்தி சில மருந்து இதை சொல்லியிருக்காரு சொன்னது மாத்திரமல்ல அப்படி ஜும்மாவுக்கு வர வேண்டியவர் எப்படி வர வேண்டும் என்று சில ஒழுங்குகளை ரசூசலு சொன்னார் வெள்ளிக்கிழமை குளிப்பது சுண்ணத்தி என்று பலர் விளங்கி வைத்திருக்கிறார்கள் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாடு ஆனால் அதேந்திர ரசூல் செல்லல் ஆவண சில நேரடியாக அது கடமை என்று சொல்லியிருக்காங்க சொன்னதல்ல வாஜிபுன் ஆனா புள்ளி முக்தலிமின்னு சொன்னார் யாரெல்லாம் பருவ அடைந்து விட்டார்களோ அவர்கள் ஜும்மா தினத்திலே குளிப்பது கடமை என்று ரசூல் செல்ல ஆவதற்குன்னு சொல்லுவாங்க சொன்னார் இந்த செய்விய சகை முகாரின்னு நம்ம என்ன செய்றோம் பாருங்க எனவே ஜும்மா தனத்தை பொறுத்த வரைக்கும் விரும்பினால் குளிக்கலாம் குளிக்காமலும் விடலாம் என்பது அல்ல கட்டாயம் ஜும்மா தினத்திலே குளிக்க வேண்டும் என்பதே ரசூல் செல்லாவ சொல்ல முறையில் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள் அந்த நேரத்தில் குளிப்பதில் இன்னொரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் எப்ப குளிக்கிறோம் ஜும்மா தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை அந்த அதாவது விசாகப்பட்ட அந்த மகிழ்ச்சி ஆரம்பிச்சாச்சு வெள்ளிக்கிழமை நேரம் நைட்டு பழன் மணிக்கு வெள்ளிக்கிழமை குளிச்சுதான் என்ன செய்யக்கூடாது நினைத்து விடக்கூடாது அதனால அதனாலதான் சில அதிதிகளை நீங்கள் பார்க்கலாம் ஜும்மா தினத்திலே அதாவது ஜும்மாவை நெருங்கிய நேரத்தில் குளித்து வருவதைத்தான் குறிக்கிறது என்கின்ற அமைப்புடன் பல செய்திகள் என்ன செய்கின்றன வந்திருக்கின்றன

செய்யவில்லை என்று சொன்னவுடன் உமர்றது திருப்பி கேட்டார்கள் அல் உபு அப்ப முழுவதுதான் வந்தீங்களோ குளிக்கலையான்னு கேட்டாங்க எப்படி கேட்டார்கள் இப்ப உபுவ இடத்துல தான் நீங்க வந்திருக்கிறீங்க குளிக்கவில்லையா அது கூட நீங்க பிழை விட்டுட்டீங்களா என்று சொல்லி மறுபணி உமர்றதுலாம் என்ன செய்தார்கள் திருப்பி கேட்டார்கள் என்று செய்ய சகி முஸ்லீமில் என்ன செய்கிறோம் பாருக்குறோம் அன்புள்ள சகோதரர்களே உமர்றது இல்லாமல் இப்படி கேட்டாலும் அதை அங்கீகரிக்கக்கூடிய மனோபக்குவம் அவருக்கு வளர்ந்து இருந்ததென்றால் அறிவு வளர்ந்துருக்குனர் அவருடைய அறிவு வளர்ந்திருக்கு அர்த்தம் ஞானம் வளர்ந்திருக்குன்னு அர்த்தம் இல்லைன்னு சொன்னால் அறிவு எவ்வளவு குறைவு அந்த அளவுக்கு கோபம் வரும் அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகும் அறிவு எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அந்த அளவுக்கு நிதானம் அவருடைய அதை பத்தி வழக்கம் என்ன செய்யும் இருக்கும் அதே நேரத்துல குளிப்பு விஷயத்துல உமரத்துல கேட்ட கேள்வியில் என்ன புரிகிறது என்றால் வரும்பொழுது பொழுது குளித்தல் அவர் காலையில குளிச்சிருக்கலாம் அதை பத்தி உமரலாம் கேட்காம இருந்திருக்கலாம் அவர் இப்போ எடுத்துட்டு வந்த இடத்துக்காக காலையில குளிக்கலன்னு அர்த்தம் அல்ல ஆனால் முது வருகிறீர்களா என்று திருப்பி கேட்டதில் என்ன புரிந்து கொள்கிறோம் வரைக்கும் ஜும்மாவுடைய நேரத்தை என்ன செய்கிறோம் குளித்து விட்டு இன்னொரு வருவது என்னன்னு சொன்னால் தோழர்கள் இருப்பார்கள் இருக்கிற நேரத்துல அதான் சொல்லப்பட்டோட அப்படி அப்படி வியாபாரத்தை போட்டு பள்ளிக்கு வந்துருவாங்க அப்ப வேர்வை நாட்டம் என்ன செய்யும் பள்ளிக்குள்ள அடிக்க ஆரம்பிச்சது அப்பதான் சூழ்சல்ல சொன்னார்கள் பள்ளிக்கு வருகின்றவர்கள் குளித்து விட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்க நைட்ல ஒரு பன்னெண்டு மணிக்கு குடிச்சவரு திருப்பி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தா என்ன நடக்கும் அதே வேதை நாட்டை தான் என்ன செய்யும் அங்க இருக்கும் ரசூலாங்க எந்த நோக்கத்துக்கதை சொன்னார்களோ அதை விடும் வெறுமனே இப்பாதத்தாக மட்டும் இதை சொல்லவில்லை அந்த பள்ளியுடைய வாசம் அந்த பள்ளியுடைய தூய்மை அந்த ஜமாத்துடைய தூய்மை இவைகளுக்காக சொன்னார்கள் எனவே கடைசி நேரத்தில் தான் ஒரு மனிதன் குளித்துவிட்டு பள்ளிக்கு வருகின்ற அந்த பழக்கத்தை என்ன செய்ய வேண்டும் உருவாக்க வேண்டும் என்பது இந்த செய்திகளை என்ன செய்கிறோம் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லா ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்